ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Lasya channel. வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு தான் பார்ப்போம். ஒரு வாணலை வச்சுட்டு சூடான உடனே அதில் நூற்றம்பது எம்எல் ஆயில், கொஞ்சம் கடுகு, வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரையிலும் வதக்கலாம். அரை கிலோ கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவும் சேர்த்து இதோட நல்லா வதக்கலாம். வளவளப்பு தன்மை இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்ச மூணு தக்காளியும் சேர்த்து வதக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கலாம். அது அது கூட சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக வேணுங்கிறதுனால மிளகாத்தூள் சேர்க்கல. கொஞ்சம் மஞ்சள் பொடி மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக விட்டுறலாம். இப்போ வெந்துருச்சு. தேவைப்பட்டால் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை லைட்டாக தூவிட்டு இறக்கலாம். வெண்டைக்காய் புளி.